தண்ணீர் அன்பளிப்பு எம்ஆர் மருதுபிரதேச என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அழைப்பு நேற்று வருகை புரிந்துள்ள மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் தங்களுக்கான வருகை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றார். ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சனாகுடி ஆதித்தன மாட்டின் உரிமையாளருக்கு இறுதி கொட்டாம்பட்டி காவல் நிலையத்தினுடைய உயர் திரு காவல் ஆய்வாளர் அம்மா அவர்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அந்த காலை இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் பாகூர் வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு 20 நிமிடங்கள் கால் முட்டக்கூடாது என்பதை விழா கமிட்டியின் சார்பில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
அந்த சப்ஸ்டியூட் 5 பேர் தான். டீ ஷர்ட் போட்டாலும் உள்ள விடாதீங்க.
மாடுபிடி வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், எக்காரணத்தை கொண்டும் போதை வஸ்துக்கள் அருந்தி விளையாட அனுமதி கிடையாது. கண்டறிந்தால் காவல்துறையினரால் வழக்கு பதிவு செய்யப்படும் என்பதை திட்டவட்டமாக தெரியப்படுத்திக் கொள்கின்றார். மாடுபிடி வீரர்கள் போதை வஸ்து அருந்தி விளையாட அனுமதி கிடையாது என்பதை காவல்துறை மற்றும் விழா கமிட்டியின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கின்றார். விரைவுபடுத்துங்க. அப்படியே வந்துருச்சு. விரைவுபடுத்துங்க. நீங்கள் ஆவலோடு ஏறாக்கி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐந்தாம் ஆண்டு மாபெரும் வடமாடு விழா. மாடலாமா? பெண்கள் மாடலாம். விரைவுபடுத்துங்க. மாட்டுக்கிட்ட ரெண்டு பேரும் மட்டும் இருங்க, எல்லாம் வெளியே வந்துருங்க.
மாடு களம் அவுத்தப்பட்டது.
அண்ணே டக்குன்னு வாங்கண்ணே, இங்கிட்டு வாங்கண்ணே.
வஞ்சிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களது கோடாரம் காளை. அந்த காலை பொறுத்து பரிசு வேண்டு செல்ல ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசிக அம்மா துணையோடு அப்பு பிரெண்ட்ஸ் என்பவர்கள். அருமையான காலை பொழுது எண்ணில்லா காட்சியாக தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மாப்பட்டி பன்னீராஜா குழு வீரர்கள் நடத்தப்படுகின்ற 5ஆம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழாவில் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் சேலம் சிறுகுடி நாடு வஞ்சிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களது கொடூரம் காளை. அந்த காலை குறித்து பரிசு வேண்டு செல்ல ஒரே நோக்கத்தோடு அம்மன்பட்டியை சேர்ந்த வாசியம்மாள் துணையோடு அம்மன்பட்டி அப்புபுரம் சேர்ந்தவர்கள். கீழப்பேட்டை சேர்ந்த மூக்கன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி உரிமையாளர், அரசு ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக அழகப்பன் மற்றும் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை வெல்வதற்கு வஞ்சிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களது காளையா பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசிகமாய் துணையோடு அப்புபுரம் சேர்ந்தவர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அருமையான காலை பொழுது கட்சியாக கண்களுக்கு விருந்து வரைக்கும் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை மதுரை மாவட்டம் சேலம் சிறுகுடி நாடு வஞ்சிப்பட்டி ஸ்ரீதர் அவர்களது கொடூரம் காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்லும் வேண்டு செல்லும் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்மா துணையோடு அப்பு பிரெண்ட்ஸ் என்பவர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா? அழைப்பு நேற்று இந்த வடமஞ்சு நிகழ்ச்சியினை சிறப்பு வருகின்ற சேலம்பேட்டை சேர்ந்த திரு பாலா அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வாழ்க வருக என்போடு வரவேற்கின்றார். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? காலை பொழுதிலே எல்லா கட்சியாக கண்களுக்கு விருந்து பறிக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை வஞ்சிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களுடைய குடரம் காளை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வெல்லும் வேண்டு செல்லும் ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு பிரெண்ட்ஸ் நண்பர்கள் கடுமையான போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா, காளையா காளை வீரர்களா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சோழம்பேட்டை சேர்ந்த மாடுபிடி வீரர் நாட்டரசங்கோட்டை பாபா அவர்களுக்கு புனாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. பரிசு தொகை வெல்வதற்கு மதுரை மாவட்டம் சேரம் சிறுகுடி நாடு வஞ்சிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களது கொடூரம் காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் அம்மன்பேட்டையை சேர்ந்த வாசியம்மாள் துணையோடு அப்புபுரம் நண்பர்கள் கடுமையான போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற வஞ்சிப்பட்டி ஸ்ரீதர் அவர்களது கொடூரம் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசை வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற பாகை வாய்க்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசியம்மாள் துணையோடு அப்பு நண்பர்களும் கடுமையான போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? சேர்ந்தவர்களும் சிறப்பு வீரர்கள் தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டியிலே இல்லையா போட்டி பரிசுத்தை வெல்வதற்கு காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காளை களம் அவிழ்த்துவிடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டாலும் தனக்குத்தானே நிகழும் என்று கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காளை வஞ்சிப்பட்டி ஸ்ரீதர் அவர்களது கொடூரம் காளை. அந்த காளையை நாங்கள் எப்படி பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சென்றமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய பாகை வாய்க்கோட்டை நாடு வாசியம்மாள் துணையோடு அம்மன்பட்டி அப்பு நண்பர்களும் கடுமையான போராடி கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சுற்று நிகழ்ச்சிகளை களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வண்டிமாடு புகழ் ராஜமான் நினைவாக ராமச்சந்திரன் அவரது காலை. அந்த காலை எடுப்பதற்கு மதுரை மாவட்டம் வீரமேட்டை சேர்ந்த நவநீதன் சேர்வை நினைவுக்குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டைச் சேர்ந்த வஞ்சிப்பேட்டையைச் சேர்ந்த ஸ்ரீதர் அவரது கொடூரம் காளை. அந்த காலை எப்படி முடித்து பரிசுத்தை கொண்டே போகும் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தேடி சென்று இருக்கின்ற பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த அம்மன்பேட்டையை சேர்ந்த அப்புபுரம் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பேட்டையை சேர்ந்த மன்னை ராஜா மாடுபிடி வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டைச் சேர்ந்த வஞ்சிப்பேட்டையை சேர்ந்த ஸ்ரீதர் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த அம்மன்பேட்டை சேர்ந்த அப்புபுரம் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மணப்பட்டி ஜோதிமா சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் இந்த வடமஞ்சு நிகழ்ச்சிக்கு கடைமாட்டு கன்றுகள் வழங்குபவர்கள் மணப்பட்டி பாஸ்கரன் வாசுகி குடும்பத்தார்கள், கண்ணாம்பட்டி அழகு மகேஸ்வரி குடும்பத்தார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு
மேலும் அனைத்து சுற்றுகளுக்கும் வெள்ளி நாணயம் அரசன் அழகப்பன், அரசன் ஹோட்டல் முருகன், கீழத்தாம்பட்டி மூக்கன் அவர்கள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டைச் சேர்ந்த வஞ்சிப்பட்டியை சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களது காலை கொடூர காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசு தொகை நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு பரிசுகளை தட்டி சென்ற சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த அம்மன்பேட்டையை சேர்ந்த அப்புபுரம் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? போட்டினா இதுல போட்டு எல்லாரும் ஜோர கைதட்டுங்க, அமைதியா இருங்க. முதல் சுற்று வடமாடு மாதிரி தெரியலையா? ஜோரா விசிலடிச்சு கைதட்டுங்க. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடிங்க. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல ஓடி மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துருவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்று பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டைச் சேர்ந்த தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பட்டியைச் சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டைச் சேர்ந்த வஞ்சிப்பட்டியைச் சேர்ந்த ஸ்ரீதர் அவர்களது கொடூரம் காளை. எங்க மாத்திரம் பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மேலும் சிறுகுடி நாடு மேலான கருப்பர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001. எங்க பாத்துருவோம்?
மேலும் மணப்பட்டி திமுக மாவட்ட பிரதிநிதி ஜி கண்ணன், மாண்புமிகு அமைச்சர் பி மூர்த்தி, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் சார்பாக 500 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வாரில் ஒரு ஆள் வீரர்கள் கண் ஆமா பாத்துக்கிறங்க. நீங்க அவருக்கு அவசரத்துல ரெண்டு பேரும் கை வச்சிடக்கூடாது. பரிசுத்தை பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துவா? வீரர்கள் இதோ தயாராகிட்டார்கள், வீரர்கள் இதோ தயாராகிட்டார்கள், நெருங்கி விட்டார்கள். காளையா காளையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்கள் வெற்றி பெற்றார். மாட்டை தம்பி மிக சிறப்பாக விளையாடிய பாகை வால்கோட்டை நாட்டினுடைய அம்மன்பேட்டை சேர்ந்த அப்புபுரம் வீரர்களுக்கு கோடான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.